அடுத்தபடியாக திராவிடர் கழகத்தினுடைய மரியாதைக்குரிய அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊமை ஜெயராமன் அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றுவார்.
பாருங்க, பேரு தான் ஊமை ஜெயராமன். பேச விட்டா நாலு மணி நேரம் ஒருத்தரே பேசுவார். எனவே சிறப்பாக பேச சொல்லி வாழ்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உழைப்பை தவிர நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எதையும் பார்த்ததில்லை. உழைப்பு ஒன்றுதான் எங்கள் பிரதான வாழ்வு என்று போர் பிரகடனம் சொல்லி இங்கே கூடியிருக்கிற எங்கள் பெருமைக்குரிய தாய்மார்களே, தோழர்களே, அனைத்து இயக்கங்களின் தலைவர்களே, உங்களுக்கு முதலில் புரட்சிகரமான வணக்கம். வாழுவதற்குத்தான் வசதி இல்லை என்று சொன்னாலும் எங்களை வாழுவதற்கு விடமாட்டீர்களா என்று கேள்வி கேட்கிற ஒரு சூழல். ஆம் தோழர்களே, நூறு நாள் வேலை வாய்ப்பு என்பது பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய இதயத்திலே உதித்த திட்டம். அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்துகிற பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், இந்திராவின் மருமகளே வருக, இந்தியாவை எழுச்சி கொண்டு ஆளுக என்று சொன்னார்கள். அப்படி கொண்டு வருவதற்கு கூட என்ன காரணம் தோழர்களே? உழைக்கிற உழைப்பு, அதன் மதிப்பு இந்த மக்களுக்கானது. இந்த மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை வந்து நிலைநிறுத்துவதுதான் அறிவு ஆசான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் கண்டெடுத்த கொள்கை சொத்து. அது இன்றைக்கு பறிபோய் கொண்டிருக்கிறது. இந்த நூறு நாள் வேலை உறுதி சட்டம் என்பது தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இரண்டாயிரத்தி ஐந்திலே கொண்டு வந்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே மூடு விழா நடத்துகிற ஒரு நிகழ்வை இந்த மோடி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இங்கே கூடியிருக்கிற என் தாய்மார்கள், என் உறவுகள், சொந்தம் பந்தங்கள், ஏதோ மாட மாளிகை கூட கோபுரங்களில் நாங்கள் வாழ வேண்டும், அதற்கு எங்களுக்கு வசதியை உறுதிப்படுத்துங்கள் என்றால் கேட்டிருக்கிறார்கள். இல்லை தோழர்களே, மாறாக காட்டிலும் மேட்டிலும் குளிரிலும் கடும் பனியிலும் உழைப்பதற்கு நாங்கள் தயார் என்கிற நிலை இருக்கிற பொழுது அந்த உழைப்பை கூட உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்று சொன்னால் இந்த மோடியின் நடவடிக்கை அடாவடித்தனம், ஒன்றிய அரசின் தான் தோன்றித்தனம் எப்படி இருக்கிறது என்பதை இந்த வெகுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் மகத்தான தலைவர், மாமனிதர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத உயர்ந்த நிலையிலே இருக்கிற முதல்வர் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஈடு இணையல்லாத ஒரு முதல்வர் அவர்கள் கூக்குரலிட்டு பறிபோகிறது, இந்த நாடு பறிபோகிறது, இந்த நாட்டின் பெயரால் கொள்ளையடிக்கிற ஒரு சனாதன கும்பல் சூறையாட துணிந்து விட்டது, அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்று சொல்லிதான் அவருடைய தம்பிமார்களை, உடன்பிறப்புகளை அழைத்து நம்முடைய கருத்தியல் கோட்பாடுகளே உறுதுணையாக நிற்கிற அத்துணை இயக்கங்களையும் அழைத்து அதை தடுத்திட வேண்டும் என்று சொல்லுகிற பொழுதுதான் தோழர்களே, ஒன்றை மட்டும் நான் உறுதி திராவிடர் கழகத்தின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிற பொறுப்பாளர்கள், தமிழர் தலைவர், ஆசிரியர், இன்றைக்கு அறிவாசான் தந்த பெரியாரின் ஐம்பத்தி இரண்டாவது நினைவு நாள். அந்த தலைவன் தான் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் முடிந்தும் கூட இந்த பார்ப்பன சக்திகளை, சனாதன சக்திகளை, சுரண்டல் சக்திகளை போட்டு ஆட்டிவிக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? அந்த தலைவன் தான் சொல்லிவிட்டிருக்கிறார். தோழர்களே, பொதுமக்களின் சுயமரியாதைக்கும் உரிமைக்கும் விடுதலைக்கும் ஆபத்தான இயக்கம் என்று நான் எதை சொல்லுகிறேனோ அதை அழித்து ஒழிக்க வேண்டும், அதுவே நம்முடைய சூளுரை என்று சொன்னார். அந்த ஆபத்தான இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ் என்கிற அயோக்கியத்தனமான இயக்கம். அந்த அந்த அயோக்கியத்தனமான தலைவர்கள் மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு இந்த உழைக்கிற மக்களை ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், கலாச்சாரத்தின் பெயரால், பண்பாட்டின் பெயரால் உயர்வு தாழ்வு என்கிற நிலைப்பாட்டிலே தடுத்து விட்டால் நம்மை கேட்பதற்கு யாரும் ஆள் இல்லை என்கிற இருமாப்பு இருக்கிறது. அந்த இருமாப்பு கொண்ட ஆர் எஸ் எஸ் சக்தியையும் பாஜகவையும் அழித்து ஒழிப்பது ஒன்றுதான் நம் பிரதான கடமை என்கிற அடிப்படையில் மேலும் சொல்லுகிறார் அறிவாசான் தந்தை பெரியார், நான் இறந்தாலும் கூட நான் எந்த கொள்கையை எடுத்துச் சென்றேனோ, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் யார் தடையாக வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி நிலை இல்லாத நம் எல்லையை தாண்டி போகிறது என்று சொன்னால் அதை அழித்து ஒழிப்போம் என்கிற அந்த அறைகூவல் தான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி ஏழாவது முறையாக இந்த நாட்டில் அரியணை ஏறுகிற பொழுது மட்டுமே நம் உணர்வுகளோடு, உரிமைகளோடு, வாழ முடியும் என்கிற உத்தரவாதத்தை நாம் கொடுக்கிற பொழுதுதான் தோழர்களே, திராவிட மாடல் ஆட்சி மலர, லட்சிய போரில் வெற்றி வாகை சூடிட பருவம் பாராது உழைத்திட வேண்டும் என்று திராவிடர் கழகத்துடைய தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் எதையும் எதிர்பார்த்து நாளை நடக்கிற சட்டமன்றம், பாராளுமன்றம், ஊராட்சி, உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சியிலே எங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்கவில்லை. மாறாக நம்மை ஆளுகிறவர்கள், இந்த மக்களுக்காக ஆட்சியை செய்கின்ற மகத்தான தலைவர்கள் நீங்கள் ஆள வேண்டும், இந்த சமூகம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆளுகிற பொழுது மட்டுமே இந்த சனாதன கோட்பாட்டுகளின் தத்துவத்தை அழித்தொழிக்க முடியும். பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், அறிவாசான் தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் என்கிற தத்துவம் இருக்கிறதே, அது நமக்கானது என்று வருகிற பொழுது சூழலை ஏற்போம். மோடி அல்ல, அமித்ஷா அல்ல, யாராக இருந்தாலும் ஒரு கை பார்ப்போம். சக்கரங்கள் சொல்லும் போதும், சமுதிரங்கள் குமுறும் போதும், பொறுத்தவன் பொங்கும் போதும், புயல் மழை சீரும் போதும், பறித்தவன் ஆதிக்கத்தை பசித்தவன் எதிர்க்கும் போதும், மறித்தவன் வென்றதாக சரித்திரமில்லையடா தோழா. என் தாய்க்குலமே, என் உறவுகளே, சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான தேர்தல் நேரம். மீண்டும் ஒரு முறை ஏழாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலகர்த்தா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான ஆட்சியை கொண்டு வந்து நிலைநிறுத்திட அத்துணை பேரும் களங்காண்போம், பணியை மேற்கொள்ளுவோம். எதற்கும் தயங்க வேண்டாம். யார் வந்தாலும், எந்த தடை வந்தாலும் அடித்து நொறுக்கி சுக்குநூறாக்கி நம்முடைய படையை முன்னெடுத்து செல்லுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.